தெரிஞ்சதற்கு பிற்பாடும், மகனே இவ்வளவு சத்தியத்தை அறிந்ததற்கு பிற்பாடும், இவ்வளவு அற்புதத்தை நான் உங்களுக்கு செய்ததற்கு பிற்பாடும், இந்த கில்காலிலிருந்து எழும்புவதற்கு உங்களுக்கு மனம் இல்லை என்றால், ஆண்டவர் இன்னைக்கு நேருக்கு நேர் பேசுறாரு. சொந்தங்களுக்காக அந்த காரியத்தை விட்டு கொடுக்காம இருக்கிறீங்களா? யாராவது ஒருத்தர் பேசிடுவாங்கன்றதுக்காக விட்டு கொடுக்காம இருக்கிறீங்களா? நான் நம்புறேன், சொந்தத்திற்காக ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம இருக்கிறது ரொம்ப தப்பு. ஏன் அப்படின்னா, நம்முடைய கஷ்டத்துல சொந்தக்காரங்க யாரும் வர மாட்டாங்க, நம்முடைய தோல்வியில யாரும் வர மாட்டாங்க. அவங்க வேடிக்கை மட்டும்தான் பார்ப்பாங்க. ஆனா நாம் ஆராதிக்கிற தேவன் நாம் எங்கு போனாலும், அதான் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், பலன் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருப்பார்.